omshanti. பாபாவின் நினைவோடு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுடைய முயற்சியின் லட்சியம் என்னவாக இருக்கணும் அப்படின்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பது, மிக மிக இனிமையாக இருப்பது, அனைவரையும் அன்புடன் நடத்துவது, இதுவே உங்களுடைய புருஷார்த்தத்தின் லட்சியமாக இருக்கணும். இதன் மூலமாகவே நீங்கள் சர்வ குணங்களில் சம்பன்னமானவராக, பதினாறு கலைகள் சம்பூர்ண முழுமையானவராக ஆகிடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, யாருடைய செயல்கள் சிறந்தவையாக உள்ளனவோ அவர்களுடைய அடையாளங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், அவர்கள் மூலமாக யாருக்கும் துக்கமே ஏற்படாது. எப்படி தந்தை துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக துக்கஹர்த்தா சுகஹர்த்தாவாக இருக்கிறாரோ அதே போல சிறந்த செயல்களை செய்பவர்கள் கூட துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. எதற்கு யோகம் மற்றும் ஞான பலம் என கூறப்படுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் யோகம் அல்லது நினைவினால பாவனமாகணுங்கிறாங்க பாபா. நினைவு மற்றும் ஞானம் இதுவோ ஒவ்வொரு விஷயத்திலும் இருக்குது. பாரிஸ்டர் வழக்கறிஞரை அவசியம் நினைவு செய்வாங்க. நம்மளுடைய வழக்குகளை விசாரணை செய்யக்கூடிய இறைவனை கண்டிப்பாக நினைவு செய்வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மேலும் அவரிடமிருந்து நாலேஜ் ஞானம் பெறுவாங்க. இதற்கு கூட யோகம் மற்றும் ஞான பலம்னு சொல்லப்படுது. இங்கோ இது புது விஷயமா இருக்குது. அந்த யோகம் மற்றும் ஞானத்தினால எல்லைக்குட்பட்ட பலம் கிடைக்கிறது. இங்கு இந்த யோகம் மற்றும் ஞானத்தினால் எல்லையில்லாத பலம் கிடைக்கிறது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா யார் யாரை தத்தெடுப்பதாக கேட்கின்றார். அதற்கான பதில், இந்த தாதா பிரம்மா தாயும் இருக்கிறார். அந்த தந்தையோ தனியானவராக இருக்கிறாரு. மற்றபடி இவர் தாயுமா இருக்கிறாரு. ஆனால் இந்த உடல் ஆணின் உடையாக இருக்கும் காரணத்தினால பின் தாயும் நியமிக்கப்படுறாரு. இவரையும் தத்தெடுக்கப்படுது. இவர் மூலமாக பிறகு படைப்பு ஆகியிருக்குது. படைப்பும் கூட தத்தெடுக்கப்படுது. தந்தை ஆஸ்தி அளிப்பதற்காக குழந்தைகளை தத்தெடுக்கிறார். பிரம்மாவை கூட தத்தெடுத்திருக்கிறார். பிரவேசம் செய்வது அல்லது தத்தெடுப்பதுங்கிற விஷயம் ஒன்றுதான் அப்படின்னு பாபா தத்தெடுக்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எது கல்பம் கல்பமாக நிரூபிக்கப்பட்டுவிடும் என பாபா சொல்வது என்ன? பதில், இப்பொழுதைய படிப்பிற்கேற்ப கடைசியில் நம்ம எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுவோம் அப்படிங்கிறாங்க பாபா. வீட்டிற்கு திரும்ப சென்ற பிறகு வரிசை கிரமமாக பாகம் ஏற்று நடிக்க வந்துடுவீங்க. இது ராஜஸ்தானி ஸ்தாபனை ஆகிட்டு இருக்குது. இப்பொழுது என்ன முயற்சி செய்கிறீங்களோ அதே புருஷார்த்தம் தான் இப்போ உங்களுடையதுங்கிறாங்க பாபா. கல்பம் கல்பமாக இது நிரூபிக்கப்பட்டுடும்னு குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த அடிப்படை பெயரே இல்லாமல் செய்து விட்டுள்ளார்கள் என பாபா குறிப்பிடுவது என்ன? பதில், உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் பெயரையே இல்லாமல் செய்துட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. திரிமூர்த்தி என்ற பெயரோ உள்ளது, திரிமூர்த்தி பாதையும் இருக்குது, திரிமூர்த்தி ஹவுஸ் என்றும் உள்ளது. பிரம்மா விஷ்ணு சங்கரருக்கு திரிமூர்த்தின்னு சொல்லப்படுது. இந்த மூவரின் படைப்பு கர்த்தாவான சிவபாபாவின் அடிப்படை பெயரே இல்லாமல் செய்துட்டாங்க. உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபாபா, பிறகு இருப்பது திரிமூர்த்தி அப்படிங்கிறத குழந்தைங்க நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க, மற்றவங்க தெரியலை அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டும் நினைவில் இருந்தால் மகிழ்ச்சியும் சக்தியும் கிடைக்கும்னு பாபா கேட்பது என்ன? பதில், தந்தையின் நாலேஜ் ஞானம் மற்றும் ஆஸ்தி இந்த இரண்டும் நினைவில் இருந்துச்சுன்னா எப்பொழுதுமே மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க அப்படிங்கிறாங்க பாபா. தந்தையோட நினைவில் இருந்து பிறகு நம்ம யாரொருக்கும் அன் ஞான அம்புனை செலுத்தணும் அப்படின்னா நல்ல தாக்கம் ஏற்படணும்னு சொல்கிறாங்க. அதில் சக்தி வந்து கொண்டே செல்லுங்கிறாங்க. நினைவு யாத்திரையினால தான் சக்தி கிடைக்குது. இப்பொழுது அந்த சக்தி மறைஞ்சிருக்குது. ஏன்னா ஆத்மா பதீத்தமாக தமோ பிரதானமாக ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க பாபா. எதற்கு அஞ்ஞானம் என்று கூறப்படுகிறதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், புது உலகத்தை ஸ்தாபனை செய்பவர் ஒன்றும் கிருஷ்ணர் கிடையாது, அவர் இளவரசராக இருக்கிறாரு. பிரம்மா மூலமாக ஸ்தாபனை என்றோ பாடப்பட்டிருக்கு. இப்பொழுது செய்பவரும் செய்விப்பவருமாக இருப்பவர் யார்? அவருக்கு சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர்னு சொல்லிட்டாங்க. பிரம்மா விஷ்ணு சங்கரன் ஆகிய எல்லோருக்குள்ளும் அவரேதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது இதற்கு அஞ்ஞானம் அறியாமைன்னு சொல்லப்படுது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. முட்களின் காடு மலர்களின் தோட்டம் என பாபா விளக்குவது என்ன? ஒருவரை ஒருவர் திட்டிக் கொண்டு முட்கள் போல குத்தி கொண்டும் இருக்கிறாங்க. இது இருப்பதே முட்களின் காடாக, அது மலர்களின் தோட்டமாக இருக்குது. காடு மிகவும் பெரியதாக இருக்கும், தோட்டம் மிகவும் சிறியதாக இருக்கும். கார்டன் பெரியதாக இருக்கிறதில்ல. உண்மையில் இந்த சமயம் இது மிகப்பெரிய முட்களின் காடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. சத்யுகத்தில் மலர்களின் தோட்டம் எவ்வளோ சிறியதாக இருக்கும். இந்த விஷயங்களை குழந்தைங்களாகிய உங்களில் கூட வரிசை கிரமமாக தான் புரிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நல்ல செயல்களின் பலன் கூட நல்லதாக கிடைக்கிறதுன்னு பாபா குறிப்பிடுவது என்ன? தானம் செய்கிறதுனால மனிதர்களுக்கு குஷி உண்டாகுது. இவர் முந்தைய பிறவியில தானம் புண்ணியம் செய்திருக்கிறாரு, அதனால நல்ல ஜென்மம் கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சிருக்கிறாங்க. ஒருவர் பக்தராக இருக்கிறார் என்றால் பக்தர்களாகிய நாங்கள் நல்ல பக்தரின் வீட்டில் போய் ஜென்மம் எடுப்போம்னு புரிஞ்சிருப்பாங்க. நல்ல செயல்களின் பலன் கூட நல்லதாக கிடைக்குதுன்னு பாபா தானம் புண்ணியம் செய்கிறவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது மனிதர்களுடைய தவறான அபிப்பிராயமாக இருக்கின்றதுன்னு தந்தை குறிப்பிடுவது என்ன? பதில், ராவண ராஜ்யத்தில் என்னவெல்லாம் கொடுக்கல் வாங்கல் ஆகிறதோ அவை பாவங்களுடையதாக இருக்கும். தேவதைகளுக்கு முன்னால் எவ்வளோ தூய்மையுடன் போகு படைக்கிறாங்க, தூய்மையாக ஆகி வர்றாங்க. ஆனால் ஒன்றுமே அறியாமல் இருக்கிறாங்க. எல்லையில்லாத தந்தைக்கு கூட எவ்வளோ நிந்தனை செய்திருக்காங்க. இறைவன் சர்வ வியாபி ஆவார், சர்வசக்திவான் ஆவார் என்பது நாம் அவருக்கு மகிமை செய்கிறோம் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இது அவர்களுடைய தவறான அபிப்பிராயம் என்று தந்தை குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் யாரிடமிருந்து நமக்கு ஆஸ்தி கிடைக்க முடியாதுன்னு பாபா கேட்பது என்ன? பதில், படைப்பிற்கு படைப்பிடமிருந்து ஆஸ்தி கிடைக்க முடியாது. லௌகீக சம்பந்தத்தில் ஆண் குழந்தைங்களுக்கு தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்குது, பெண் குழந்தைங்களுக்கோ கிடைக்க முடியாது. ஆத்மாக்களாகிய நீங்கள் என்னுடைய குழந்தைங்களா இருக்கிறீங்க அப்படின்னு நமக்கு இப்போ அப்பா புரிய வைக்கிறாங்க. பிரஜாபிதா பிரம்மாவோட ஆண் குழந்தைங்க மற்றும் பெண் குழந்தைங்களா இருக்கிறோம். பிரம்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறதில்ல, தந்தையினுடையவராக ஆகும் பொழுது தான் ஆஸ்தி கிடைக்க முடியும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சிவ ஜெயந்தி வருவதால் பாபா என்ன டைரக்ஷன் நமக்கு கொடுக்குறாங்க? இதுக்கான பதில், இப்பொழுது திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி வருது. நீங்கள் திரிமூர்த்தி சிவனின் படம் எடுத்து வரணும். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவன் ஆவார். பிறகு சூட்சும வதனவாசி பிரம்மா விஷ்ணு சங்கரன் ஆவார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் சிவபாபா ஆவார். அவர் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகிறார். அவருடைய ஜெயந்தியை நீங்கள் ஏன் கொண்டாடுவதில்லைன்னு நம்ம கேட்கணுங்கிறாங்க பாபா. அவசியம் பாரதத்திற்கு ஆஸ்தி அளிச்சிருந்தாரு, அவருடைய ராஜ்யம் இருந்தது. இதிலோ உங்களுக்கு ஆரிய சமாஜத்தினர் கூட உதவி செய்வாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஏன்னா அவங்களும் சிவனை ஏற்றுக்கொள்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய கொடியை ஏற்றுங்க. ஒரு பக்கம் திரிமூர்த்தி காலச்சக்கரம், மறுபுறம் கல்ப விருட்சம். உண்மையில் உங்களுடைய கொடி இதுவாக தான் இருக்கணும். எல்லோரும் பார்க்கும் வகையில் கொடியை ஏற்றுங்க அப்படின்னு பாபா சிவ ஜெயந்தியில் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
எது அனைவருக்கும் தெரிந்துவிடும்னு பாபா குறிப்பிடுவது என்ன? நமது தர்மம் மீண்டும் எப்பொழுது வரும் என்பது அனைவருக்கும் தெரிய வந்துடுங்கிறாங்க பாபா. தாங்களாகவே அவரவர்களும் கணக்கிட்டு கொள்ளுவாங்க. அனைவருக்கும் சக்கரம் மற்றும் விருட்சத்தை மீது புரிய புரிய வைக்கணுங்கிறாங்க பாபா. கிறிஸ்து எப்பொழுது வந்தார்? இத்தனை காலம் இந்த ஆத்மாக்கள் எங்கு இருக்கிறாங்க? நிராகாரி உலகத்தில் இருப்பாங்க என்று அவசியம் அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த படத்தை அனைவருக்கும் தபால் மூலம் அனுப்பிவிட வேண்டும் அப்படின்னு பாபா குறிப்பிடுவது என்ன? குழந்தைங்களுக்கு ஆர்வம் வேணுங்கிறாங்க பாபா. தாரணை செய்து மற்றவங்களுக்கு செய்ய வைக்கணும். அதற்காக கடித போக்குவரத்து செய்யணும். தந்தை வந்து பாரதத்தை சொர்க்கமாக ஆக்குகிறார். உண்மையில் கிறிஸ்து வருவதற்கு மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக பாரதம் சொர்க்கமாக இருந்ததுன்னு சொல்லவும் செய்கிறாங்க. எனவே திரிமூர்த்தி சிவனின் படத்தை அனைவருக்கும் அனுப்பிவிடணும். திரிமூர்த்தி சிவனின் ஸ்டாம்ப் தபால் முத்திரை தயாரிக்கணுங்கிறாங்க பாபா. இந்த தபால் முத்திரை தயாரிப்பவர்களுடைய டிபார்ட்மெண்ட் கூட இருக்கும். டில்லியிலோ நிறைய க எழுத படிக்க தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இந்த காரியத்தை அவங்களால செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க பாபா. நெக்ஸ்ட்டு, யார் தந்தைக்கு நிகராக கர்மாதீத்த நிலையின் அருகே இருப்பார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாரொருவர் தன்னை ஒரு கருவி என புரிந்து கட்டளையின்படி குடும்பத்தை நிர்வாகம் செய்து கொண்டே ஆன்மீக ரூபத்தில் மோகமின்றி செயல்படுவார்களோ அவர்கள் இப்போதே கிளம்பி வாருங்கள் என்று கட்டளை கிடைத்த உடனேயே புறப்பட்டு வந்து விடுவார்கள். விசில் ஊதிய உடனேயே யோசித்து நேரத்தை வீண் செய்யாதவர்களையே மோகத்தை வென்றவர் என்று கூற முடியும். எனவே தன்னையே சோதனை செய்யுங்கள். தேகம், சம்பந்தம், வைபவங்களின் பந்தனங்கள் என்னை ஈர்க்காமல் உள்ளதா? பந்தனம் உள்ள இடத்தில் தான் ஈர்ப்பு இருக்கும். ஆனால் சுதந்திரமாக இருப்பவர்கள் தந்தைக்கு நிகராக கர்மாதீத்த நிலையின் அருகே இருப்பார்கள் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. எப்பொழுது ராஜாங்கத்தில் முதல் நம்பர் கிடைத்துவிடும்னு பாபா கேட்பதென்ன? பதில், அன்பு மற்றும் ஒத்துழைப்புடன் சக்தியின் வடிவமாக இருந்தால் ராஜாங்கத்தில் முதல் நம்பர் கிடைத்துவிடும்னு பாபா சொல்கிறாங்க. Thank you Baba. Om Shanti.